300 மீட்டரில் எல்லாம் வரலாற்று பெருமை வாய்ந்த மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் இருக்குது.
மாவட்டம் கந்தசாமி.
இந்த காணி வந்து 4 பரப்பு செம்மண் காணி, நல்ல தண்ணி. யாருக்கு ஏற்றதாக இருக்கும், எதுக்கு உகந்ததாக இருக்கும், என்னத்துக்கு வந்து
வீடு கட்டலாம், இல்லை ஸ்டோருக்கு
பாய்க்கலாம் என்ன தோட்டம் செய்யறதுக்கு
தோட்டம் செய்யலாம். ஸ்டோருக்கு தான் கூட கேட்கணும்.
அந்த நல்ல ஒரு நீள்சாரமான காணி பார்த்தீங்கன்னா இதில் நல்லா அகலம். அது மாதிரி அங்கே பாருங்க அந்த நீள தரமே நீளமான காணி, ரெண்டா புரிச்சா கூடி அதில் அழகாக ரெண்டு ரெண்டு பரப்பில் நல்ல நல்ல பெரிய வீடு காட்டிடக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு நான் நினைக்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டர் முன்னுக்கு பழைய வாலி ஃபேக்டரி இருக்குது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா செந்துரன் கஃபேன்ற ஒரு ஷாப் தெரியும். கடையோட வார ஒழுங்கைக்குள்ள பார்த்தீங்கன்னா அதுதான் வாலி ஃபேக்டரின்னு சொல்லுவாங்க. அந்த ஒழுங்கைக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான 4 வரப்பு காணி ஒன்று விற்பனை வந்திருக்கு. இது சம்பந்தம் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேகேஎஸ்க்கு போகலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்கை வந்து கீரிமலை போகுது. அதே மாதிரி இங்கே இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி போயக்குள்ள செந்துரன் கபேன்ற ஒரு கபே இருக்கும். அதாவது அது வந்து பழைய வாலி ஃபேக்டரி லேன். அந்த லேனுக்குள்ள பெண்டோட வர ரெண்டாவது காணி தான் நாலு காணி. இந்த காணி தான் இப்போ விற்பனை வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இது வரலாற்று பெருமைக்க மாவட்டம் கந்தசாமி கோயில். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கடனை வாங்கினா நீங்கள் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது பாருங்க. மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில். இந்த மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலேருந்து கேகேஎஸ் வீதி வழியாக போனீங்கன்னா இது கேகேஎஸ் பெண்ணு பார்த்து கேகேஎஸ் போகிறது. இது பார்த்தீங்கன்னா கீரிமலைக்கு போகிற இடம், கீரிமலைக்கு போகிற வீதி. அப்படியே கேகேஎஸ் வீதியில் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா செந்தூரன் உணவகம் என்ற ஒரு உணவகம் இருக்குது. இது வந்து பழைய வாலி ஃபேக்டரி லேன். இந்த பழைய வாலி ஃபேக்டரி லேனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய வீடுகள் இருக்குது. இந்த வாலிப லேன், இந்த வாலிப லேனுக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு பெண்டு வரும். இதில் வர பெண்டில் இது முதலாவது காணி, இரண்டாவது காணியாக இந்த காணி காணப்படுது. இது வந்து 4 பரப்பு காணி, நல்ல நீர் செம்மண் உரிய 4 பரப்பு காணி. இந்த காணி தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கேகேஎஸ் வீதியில் வந்தீங்கன்னா மாவட்டம் கந்தசாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு லேன் வருது. அந்த ஒழுங்கையில் வந்தீங்கன்னா அந்த ஒழுங்கை வந்து வாலி ஃபேக்டரி லேன் சொல்லுவாங்க. அந்த வாலி ஃபேக்டரி லேனுக்கு வந்தீங்கன்னா வர பெண்டில் ரெண்டாவது காணி தான் விற்பனை காணி வந்திருக்கு. இந்த காணி வந்து பரப்பண்ணா 4 பரப்பு என்ன 4 பரப்பு பார்த்தீங்கன்னா பங்கு கிணறு.
4 பரப்பு கிணறு பங்கு, பங்கு கிணறு.
அது அங்கால காணிக்கும் இதான் கிணறு என்ன.
ஓ, 4 பேருக்கு பங்கு.
ரைட்டு, சரி சரி.
அது
இப்போ வந்து 4 பரப்பு காணி பார்த்தீங்கன்னா இது வந்து இதுலேருந்து மெயின் கேகேஎஸ் ரோட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ தூரம்?
100 கேர், 100
100 ஜாயிரம் என்ன? 100 ஜாயிரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பஸ் பாதையெல்லாம் இலகுவான. இதுலேருந்து ஒரு 100 ஜாயிரிலேயே போனீங்கன்னா நீங்கள் பஸ் ஏறி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து முதலாவது டவுன் தெல்லிப்பழை டவுன் என்ன?
தெல்லிப்பழை டவுன் 1 கிலோமீட்டர்.
தெல்லிப்பழை டவுன் நீங்கள் எந்த எவ்வளோ தூரம் அண்ணா? 1 கிலோமீட்டர்.
AG office.
Right.
ஓகே, நான் இது எல்லையை காட்டுங்களேன். என்ன மாதிரி எல்லை என்ன மாதிரிண்ணா
எல்லாம் இந்த வேம்போட வருது. அந்த கிழுவை இருக்குது, அந்த கிழுவை இருக்குது, எல்லா கல்லில் அந்த ஆட்டு இருக்குது, இந்த முருங்கையோட வருது.
இந்த வேம்பு வந்து தானே? ரைட் ரைட் ரைட். சரி சரி.
கிணறு பங்கு அந்த பழைய கதியால் எல்லாமே இருக்குது, அடைக்க இல்லை.
ரைட் ரைட் ரைட். ஆ நல்லா செம்ம என்னண்ணா?
செம்மண் காணி.
அப்போ ஏதாவது வச்சா உடனே மரம் வச்சா உடனே வரக்கூடிய மாதிரி இருக்குமாண்ணே?
ஓ ஓ செம்மண் காணி.
Right right. அதை பார்த்தா இந்த கிணறு வந்து பங்கு கிணறாம்.
பங்கு கிணறு.
அதாவது அங்காள உரியலுக்கும் இதுதான் கிணறு.
3-4 பேருக்கு பங்கு.
ரைட் ரைட்டா.
மணி தண்ணி,
அங்கே நல்ல தண்ணியாண்ணா இது?
காலில் தண்ணி, டொப் தண்ணி, தண்ணிக்கு போக தேவையில்லை.
ஆ ஆ ரைட் ரைட்டா. பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி.
கிணறு வெட்டவே 10 லட்சம் வேணும்.
அதாவது நீங்கள் மரங்கள் எல்லாம் இங்கே வச்சா உடனே மரங்கள் வாரத்துக்கு நல்ல நல்ல தண்ணி, உங்களுக்கு குடிநீராகவும் நல்ல தண்ணியாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா குடியிருப்புக்கு நல்ல அருமையான சூழல்னு சொல்லலாம்.
குடியிருப்பு ஸ்டோர் கட்டுறதுக்கு இப்போ கேகே ஸ்காவருக்கிட்ட
இந்த காணி வந்து யாருக்கு ஏற்றதாக இருக்கும், எதுக்கு உகந்ததாக இருக்கும், என்னத்துக்கு வந்து
வீடு கட்டலாம், இல்லை ஸ்டோருக்கு
பாய்க்கலாம் என்ன தோட்டம் செய்யறதுக்கு?
தோட்டம் செய்யலாம். ஸ்டோருக்கு தான் கூட கேட்கணும்.
ஸ்டோருக்கு தான் மெயின் இதாக கேட்பாங்க என்ன?
மெயினுக்கு இந்த மெயின் ரோட்டில் காணி வாங்க இல்லாது.
அதான் சரி சரி. இது என்ன மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 100 ஜாரில் இருக்கக்கூடிய இலகுவாக இருக்கும்.
150 ஏரில் இருக்குது.
அது பயணங்களுக்கெல்லாம் இலகுவாக இருக்கும்.
பயணங்கிட்ட
இப்போ இங்கேருந்து யாழ்ப்பாணம் எவ்வளோ தூரம் அண்ணா?
11 கிலோமீட்டர்.
யாழ்ப்பாணம் டவுன் வந்து இங்கேருந்து 11 கிலோமீட்டர்.
11 கிலோ.
முதலாவது டவுன் வந்து தெல்லிப்பளை டவுன். தெல்லிப்பளை டவுன் வந்து 1 கிலோமீட்டர்.
மற்றது காங்கேசந்துறை 1 கிலோமீட்டர்.
இங்கே தான் கேகேஎஸ்க்கும் 2 கிலோமீட்டர்.
கேகே 2 கிலோமீட்டர்.
உங்களுக்கு ஈஸியாக ரயிலில் போகக்கூடியா இருக்குமே.
ஓ
அப்படி இலகுவான ஒரு நல்ல ஒரு அமைவிடமாக தான் அந்த காணி இருக்குது. இது வந்து மொத்தமாக 4 பரப்பேனே
சரியா 4 பேர். 20 வருஷத்துக்கு இருக்குது, மிச்சம் இல்லை.
29 இருக்குது.
லோஸ் பண்ணு உறுதி எல்லாம் இருக்குது.
உறுதியெல்லாம் ஒரு இதாக அப்படியே இருக்குண்ணே.
எந்த பேர்லாம் இருக்குது.
ரைட் ரைட்டா. மரம் முருங்கை இல்லை
வேம்போட தான் இல்லை வருது. எல்லா கல்லெல்லாம் தாட்டு இருக்குது. சேவை புது பிளான் எல்லாம் இருக்குது.
பார்த்தீங்கன்னா அந்த வாலி இது வந்து வாலி ஃபேக்ட்ரி முந்தி இதுக்கு வாலி ஃபேக்ட்ரி வந்தா?
வாலி முந்தின வாலி ஃபேக்ட்ரியில் இப்போ செந்துரன் கபைன்னு இருக்கா, அதில் வளைவு
ஆ ரைட். அந்த வாலி ஃபேக்ட்ரி வந்தானா வாலி ஃபேக்ட்ரியில் அதில் அதெல்லாம் இந்த வாலி ஃபேக்ட்ரி. ஆ ஆ வாலி ஃபேக்ட்ரியில் எனக்கு வந்தீங்கன்னா முதலாவது பெண்டில் ரெண்டாவது காணியாக இந்த காணி இருக்குது.
ரெண்டாவது காணியாக இருக்குது
அதில் ஒரு அருமையான செம்மண்ணியோட நல்ல தண்ணியோட இந்த காணி இருக்குது கிணத்தோட.
கிணத்தோட.
ஓகே, இதான் வந்து ஸ்டார்டிங் இல்லையா என்ன?
இதுதான் ஸ்டார்டிங் இல்லை.
இல்லை, அங்கால அந்த நீலத்தாரம் இல்லை.
அது பின்னால் அந்த தகரம் அடிச்சிருக்கு. அங்கே
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த நீலத்தாரம் இருக்குது, அதான் இல்லை.
பின்ன இல்லை. மற்ற அந்த கிழுவேல இருந்து வேம்புக்கு நேராக வருது.
அதே மாதிரி இங்கே அந்த கிணத்தடி கிழுவை இருக்குண்ணே, அந்த கிழுவையிலேருந்து இல்லை.
ஓ
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த
இங்கே எல்லா கல்லு தாட்டு இருக்கு. புளிக்கு பக்கத்துல இருக்கு. அது சரி, புளி என்ன அதில் ஒரு கொடி.
அதில் கொடி இருந்துச்சு மேகண்ணா. ரைட் ரைட்டா.
கொடி கொண்டு துவல் விடுது. இதுதானே இல்லை, இதெல்லாம் இல்லை.
இதான் இல்லை கல். இந்த மரம் வந்து உங்களோட அதுக்குள்ள இல்லைக்கெல்லாம் வருது. இதான் இல்லை, இது வந்து இந்த நேருக்கு தான் இல்லை.
புளி எங்க இந்த நேருக்கு தானே இல்லை.
பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு நீள்சாரமான காணி. பார்த்தீங்கன்னா இதில் நல்லா அகலம். அதே மாதிரி அங்கே பாருங்க அந்த நீளத்தரமே நீளமான காணி. ரெண்டா புரிச்சா கொடி அதில் அழகாக ரெண்டு ரெண்டு பரப்பில் நல்ல நல்ல பெரிய வீடு காட்டிடக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் சகோதரங்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னு ஆசை, சகோதரங்களோ சகோதரிகளோ ஒற்றுமையாக ஒரே காணி இருக்கணும்னு ஆசைப்பட்டா அப்படியான ஆளுக்கு நல்ல ஏற்ற காணியாக இந்த காணி இருக்கும்.
கோயில் 300 மீட்டர்ல இருக்கு கோயில்.
மற்ற பார்த்தீங்கன்னா இதுல இருந்து 300 மீட்டரில் எல்லாம் வரலாற்று பெருமை வாய்ந்த மாட்டூரம் கந்தசாமி கோயில் இருக்குது.
மாவட்டம் கந்தசாமி
இப்போ அண்மையெல்லாம் நீங்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, அது 50 வருஷத்துக்கு பிறகு என்ன கும்பாபிஷேகம் நடந்தது.
50.
அந்த வரலாற்று பெருமைமிக்க மாவட்டூரம் கந்தசாமி கோயில் 300 மீட்டர்ல இருக்குது. ஓகே, இங்கெல்லாம் என்ன இடங்கள் இருக்குண்ணா?
இந்தியாவில் போனோன்னா மாவட்டம் ஸ்டேஷனுக்கு போகுது. அந்த ரோட்டு இப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகுது.
ரயில்வே ஸ்டேஷன் போகலாம் இங்கே. ஆ okay okay.
ஏர்போர்ட்டு போகிற பாதை.
எது?
அங்கே ஏர்போர்ட்டு போகிற பாதை மயில்டி ரோடு.
ஐயா போட்டு பரவாயில்ல. சரி சரி. ஆ அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கேகேஎஸ்க்கு போகலாம். பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில் கேகேஎஸ் வீதியில் வந்தீங்கன்னா இது ஒரு தார் ரோடு தான். இந்த இடத்த சொல்கிறது வாலிபக் லேன். இந்த வாலிபக் லேனில் வந்தீங்கன்னா ஒரு முடக்கு வருது. அந்த முடக்கில் ரெண்டாவது காணியாக இந்த காணி இருக்குது. இந்த காணி வந்து 4 பரப்பு செம்மண் காணி, நல்ல தண்ணி காணி, நல்ல ஒரு அழகான ஒரு அருமையான சூழலாக இந்த காணி காணப்படுது. ஓகேண்ணா, இது வந்து 4 பரப்பு காணி என்ன செம்மண் இது, அது மாதிரி நல்ல தண்ணி. இந்த காணிக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
முன்னால் 80 லட்சம் போயிருக்கு பரப்பு.
பரப்பு. ஆ ரைட் ரைட்.
நாங்களும் 80 லட்சம் வந்தால் கொடுப்போம். ஒரு பரப்பு 80 லட்சம்.
ஆ பரப்பு ஒரு பரப்பு 80 லட்சம். நான் 3 கோடியே 20 லட்சம் முடிய போகுது.
3 20 லட்சம் வரும்.
Right right. இந்த காணி பரப்புக்கு சொல்கிற விலை வந்து 80 லட்சம். அப்போ என்ன மாதிரி நீங்கள் பிடிச்சும் குடிப்பீங்களா இல்லாட்டிக்கு ஒரே இதாக குடிப்பீங்களா?
ஒரே இதாக கொடுத்தா கரைச்சல் இல்லை.
ஒரே கூட. ஆ ரைட். அந்த காணின்ற உரிமையாளர் இவர் தான். நீங்கள் நேரில் வந்தால் காய்ச்சி பேசி கொஞ்சம் விலையை குறைச்சி காய்ச்சி வாங்க முடியும். ஓகேண்ணா, இதில் பார்த்து கொண்டு வாங்க. உங்களோட தொடர்பு கொண்டு வேண்டுண்டா உங்களோட தொடர்பு இலக்கம் சொன்னீங்கன்னு சொன்னால் ம்
077 055 67 87.
ரைட். இந்த நம்பரை நான் உங்கள் டிஸ்பிளேயும் போட்டு விடுறேன். மாவட்டத்தில் மாவட்டம் கந்தசாமி கோயிலுக்கு மிக அருகாமையில் ஒரு 4 வரப்பு நல்ல காணி உங்களுக்கு தேவைண்டா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்க முடியும். ஓகே, இன்னொரு இலக்கம் இருக்குது, அது வந்து வாட்ஸ்அப் இலக்கம், அதையும் சொல்லுங்கண்ணா.
077 46 700 51.
இந்த வாட்ஸ்அப் இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த காணி சம்பந்தமான விலையில காய்ச்சி தீர்மானிக்க முடியும். ஓகே, நன்றி அண்ணா.
ரைட்டு.